இந்த எஸ்ஆர்என்ல யாராவது ஒருத்தன் கால் பண்ணி எனக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல ஃபிஷ் கொடுங்க நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எது கேட்டாங்கன்னா, நீங்க ராயல்ட்டி இல்லாம, அதான் மெயின் மக்களே, ராயல்ட்டி இல்லாம உங்களால வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல கொடுக்க முடியுமா?
ஆ நல்ல கேள்வி.
எறால இருந்து சொரா வரைக்கும் டிஸ்பிளே பண்ணிட்டீங்க.
ஆமா, என்ன திமிங்கலம் மட்டும் தான் வரல. சரி.
இப்ப இந்த உயிர் மீன் சொல்றாங்க தெரியுங்களா, அது சாத்தியமா?
Hello to all, S R N fish and ஃப்ரெஷ்ல Tiruppur outlet S R N fish and ஃப்ரெஷ்ல இன்னைக்கு என்னென்ன வெரைட்டி இருக்கு நம்ம உள்ள போய் பார்ப்போம் வாங்க. ரோமியோ சங்கரா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் உணவு பிரியர்களே அதிகமான பேர் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீன்கள். இதுல இருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒயிட் பாம்ப்ரெட், வெள்ளை வாவல்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம அவுட்லெட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே ஒன் டே கேட்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டுல பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராப், ப்ளூ கிராப் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல சைஸான நண்டு ப்ளூ கிராப்பு, கிராப் வெரைட்டியில் ப்ளூ கிராப் இருக்கு. பிளாக் டைல் சீலா, கருப்பு ஊளி. அதிகமான பேர்கள் வந்து நடுத்தர மக்கள்லேருந்து எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த கருப்பு ஊளி வந்து fish and S R N fish and ஃப்ரெஷ்ல வந்து திருப்பூர்ல வந்து இருக்கு. அடுத்து வந்து சொல்லக்கூடிய பாறை வெரைட்டி பார்த்தீங்கன்னா கட்டாப்பாறை, கட்டாப்பாறை. இது வந்து பார்த்தீங்கன்னா கோபியா, கோபியான்னு சொல்லுவாங்க, மோரன்னு சொல்லுவாங்க, கடவுரான்னு சொல்லுவாங்க. வஞ்சர மீனுக்கு இணையான சுவைய சுவை உள்ள ஒரு பட்ஜெட்டான மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் பாம்ப்ரெட் பார்த்தீங்கன்னா சைஸான மீன், ஒரு கிலோ சைஸ் உள்ள மீன். பிளாக் பாம்ப்ரெட், கருப்பு வாவல், ஃப்ரெஷ்ஷான குதிப்பு மீன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் வெளியில இருக்குமா என்னன்னு தெரியல, எல்லாம் பெரிய சைஸு குதிப்பு மீன். அப்புறம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உள்ள கிளி மீன், கிளி மீன் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உள்ள கிளி மீன். இது வந்து ஒரு கிலோ சைஸு. நார்மலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கீழே இருக்கும், இல்லாட்டா ரெண்டு கிலோ மேலே இருக்கும். ஸ்பெஷலாக எஸ்ஆர்என் எஸ்ஆர்என் திருப்பூர் அவுட்லெட்டுக்காக நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து இதை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாறை வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லேனா பாறைன்னு சொல்லுவாங்க, லேனா பாறை, லேனா பாறை. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா குருவலை, குருவலை இதுவும் சுவை உள்ள மீன்களில் இது குருவலையும் ஒரு நல்ல மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முரல், கலிங்க முரல் சொல்லுவாங்க, பச்சை உருட்டு முரல், கலிங்க முரல். வஞ்சரம், வஞ்சரம் சீலாக்கு ஈக்குவலான சுவை உள்ள மஞ்சவால் ஊளி, எல்லோ டைல் சீலா. இதுவும் இந்த நம்ம கடைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு அவைலபிள் இருக்கு. அடுத்து நான் குறிப்பாக சொல்லணும், இந்த மீன் பார்த்தீங்கன்னா இது பாறை வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையுள்ள ஒரு பாறை. இது வரைக்கும் யாரும் டேஸ்ட் பண்ணுனா இந்த மீன் அவசியம் டேஸ்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து ஆம்பர் ஜாக் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து விலாங்கு பாறைன்னு சொல்லுவாங்க, காட்டுப்பாறைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா மாமியார் பாறை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு ஈக்குவலான அந்த ஃபேமிலியை சேர்ந்து அவங்களோட சொந்தக்காரங்க தான் இது வந்து மாமனார் பாறைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையான மீன். இது கடல் கெண்டுன்னு சொல்லுவாங்க. கடல் கெண்டை மீன். இது பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர். இந்த பாருங்க, தூண்டில் தெரியுது. நம்ம இங்க S R N fresh and S R N fish and fresh திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ். எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில் மீன் தான் இங்கே நம்ம வந்து கொண்டு வரோம். ப்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உள்ள டைகர் ப்ரான் பார்த்தீங்கன்னா நல்ல கிலோவுக்கு வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கவுண்ட் உள்ள ப்ரானு பாருங்க, எப்படி சைஸாக இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் ப்ரான், இது நார்மல் ப்ரான். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி கவுண்ட் உள்ளது. வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா கிங் ஃபிஷ், சீர் ஃபிஷ், சுர்மி, இந்த மாதிரி பல பேர் சொல்லுவாங்க. அருமையான சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு one K G size, one K G size, two K G size, அதோட பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு ஃபைவ் கேஜி சைஸு, நல்லா முறையான சைஸு ஃபைவ் கேஜி சைஸு தூண்டில் மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை பற்றி அவசியம் சொல்லியே ஆகணும். அட்லாண்டிக் சால்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இந்தியன் சால்மன் காளா மீன். சுவையிலே அதிக மிகுந்த சுவை உள்ள காளா மீன். இது அவசியம் வாங்கி ட்ரை பண்ணீங்க. நம்ம எஸ்ஆர்என் ஃபிஷ் அண்ட் ஃப்ரெஷ்ல வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மீன்லேயே நம்பர் ஒன் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் பாம்புன்னு சொல்லுவோம். ஐ வாவல் ஒரு kilo size S R N fish and ஃப்ரெஷ்ல திருப்பூர் அவுட்லெட்ல ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. ஒரு கிலோ இருக்கு. அதே மாதிரி வந்து two hundred gram up, three hundred gram up இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப்பர் கலவான்னு சொல்லுவாங்க, புள்ளி கலவான்னு சொல்லுவாங்க. இதுவும் இதுவும் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு உள்ள மீன். சாதாரண. அடுத்து இது வந்து மடவா செரையாங்குவாங்க. இது வந்து குறைஞ்ச குறைஞ்ச பட்ஜெட்ல உள்ள அதிக சத்து உள்ள மீன்கள் இது ஒண்ணு. அடுத்து வெலை மீன். வெலை மீன் பெரிய சைஸ்ல இருக்கு நம்மளோட வெலை மீன். கஸ்டமர் தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரிஜினல் சீபாஸ் கொடுவா. ஏன்னா பாதியை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, இது ஃபுல்லா தான் வந்துச்சு. ஷூட் பண்றதுக்குள்ள எல்லாம் கஸ்டமர் எடுத்துட்டாங்க, அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிருச்சு. அதனால பாதி தான் இருக்கு. நாளைக்கு மறுபடியும் வரும், நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு போறோம். இப்ப எல்லா வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து S R N Tiruppur fish and fresh அவுட்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வெரைட்டி கிட்டத்தட்ட ஒரு twenty five to thirty varieties வந்து நம்ம இங்க கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் நம்ம கொண்டு வருவோம். எல்லா வெரைட்டிஸும் ஆல்மோஸ்ட் கொண்டு வந்தாச்சு. கடல்ல இருக்கிற அந்த திமிங்கலம், அந்த ஜாமீன், இது ரெண்டை தவிர பாக்கி எல்லா வெரைட்டிஸ் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கரைக்கு என்ன வருதோ அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக அது எல்லாத்தையும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த அவுட்லெட்ல இந்த அவுட்லெட்டை நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் வந்து ஃபிஷ்ஷை சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுதோ, இது திருப்பூர்ல இருக்கிற எஸ்ஆர்என் ஃபிஷ் அண்ட் ஃப்ரெஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐகானிக்காக இருக்குங்கிறது எங்களோட வேண்டுகோள்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடல் சாராத நகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன் அப்படிங்கிறது ஒரு கனவு தாங்க எல்லாருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா ரேட்டு பயங்கரமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து சென்னை, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி நாகப்பட்டினம், இந்த மாதிரி இருக்கிற நகரங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே பிடிச்சி அங்கேயே விற்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. பட் கடல் இல்லாத நகரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர், கொங்கு மண்டலம், பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி இப்போ நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீன் அங்கேருந்து இங்கே வரக்கூடிய வந்து அது ரேட்டு ஹெவியாகிருது, கூடிருது. நீ கடல் சாராத நகரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்க கொங்கு மண்டலம் சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு ஃபிஷ் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ரீட்டைல் மட்டும் இல்லைங்க, ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு Business நீங்கள் ஃபிஷ் Business பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வந்து மீன் பல்காக மொத்தமாக தேவைப்படுது அப்படின்னாலும் மறக்காம சாரை கனெக்ட் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில் வரைக்கும் எல்லா மீனவர்களும் பழக்கம் இருக்காங்க. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு வந்து கடல்ல இருந்தே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி வந்து கொடுக்க போறாரு. மொத்தமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டு தேவைக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்க இருக்கு?
சார் இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா S R N fish and fresh திருப்பூரில் காங்கயம் கிராஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க.
Okay. ம்
சிடிசி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு நம்மளோட அவுட்லெட், ரீட்டைல் அவுட்லெட்.
ஓகே.
ஆமாம், இது ஃப்ரெஷ் அவுட்லெட். இது இது இப்போ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இந்த திருப்பூர் மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து மற்ற மற்ற food lovers, specially sea food லவருக்கு இந்த ஷாப் வந்து ஒரு ஐகானிக் ஷாப்பாக இருக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை.
ம் சரி, ஓகே. உங்க பிராண்டை பத்தி சொல்லும் போது நீங்க எத்தனை வருஷமா அதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து இப்போ லாஸ்ட் இயர் நம்ம இம்ரான் Business போல ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
ஆமா, போட்டோம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரி பிப்ரவரி பிப்ரவரியில் போட்டோம், கன்னியாகுமரியில் போட்டோம்.
நாகர்கோயிலவே போட்டோம். ம் சரி சரி.
ஸோ அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிலே நம்ம சொல்லியிருப்போம், இதில் வந்து நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் டிகேட்ஸ் அந்த Business நம்ம இருக்கிறோம்.
ம்
அந்த இது வரைக்கும் நம்ம இருந்தது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஹோல்சேலு லாஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லும் போது சில கஸ்டமர் ரீட்டைல் நம்ம ரீட்டைல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். All over Tamil Nadu, even though Bangalore, Kerala, நம்ம ஃபிஷ் கல்கத்தா முத கொண்டு நம்ம ரீட்டைல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெசிஃபிக்கான இந்த ப்ரீமியம் அவுட்லெட் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு நம்ம ரீட்டைல் கொடுக்கணும். அதோட வந்து ஹோல்சேலும் வந்து யார் யாரெல்லாம் நமக்கு அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்களும் நம்ம ஹோல்சேல் ஃப்ரெஷ்ஷான சப்ளை பண்ணுங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த Business இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
இப்போ நான் முன்னாடி இன்ட்ரோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடல் இல்லாத நகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன், கடல் மீன்கள் அப்படிங்கிறது ரொம்ப டிமாண்டு தான், ரேட்டும் ஹெவியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்க உங்களால இப்போ நான் சென்னையில் நான் ஒரு மீன் வாங்கினேன்னா, ஒரு வஞ்சர மீன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அதே மீனை நீங்கள் திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லையும் அதே ரேட்டு கொடுக்க முடியுமா?
இன்னும் சொல்ல போனால் சில சந்தர்ப்பங்களை அதை விட கம்மியாக கூட நம்ம கொடுக்கலாம், கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்கு.
ஓகே.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சென்னை நம்ம ஆஸ் அ ஹோல்சேலரான ஒரு மொத்த வியாபாரியாக நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து சென்னைக்கு ரெகுலர் சப்ளை பண்ணுறேன்.
ம்
வீக்லி பார்த்தீங்கன்னா நம்ம டன் பேசிஸில் நம்ம சென்னைக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்படி ஏன் அனுப்புறோம்னா அங்கே தேவைகள் இருக்கு.
ம்
ஸோ தேவைகள் இருக்கு. காசிமேட் Fishing ஹார்பர் இருந்தாலும் கூட ஃபிஷ் தேவைகள் வந்து அங்கே இருக்கிறதுனால சில வெரைட்டிகள்லாம் வந்து அங்கே ஸ்பெசிஃபிக்காக வராதனால நம்ம வந்து அதை அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
அதனால ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டாகவே நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அதனால தான் நம்ம கஸ்டமர் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் குவாலிட்டி நம்ம கொடுக்கும்போது நம்ம அரௌண்ட் எஸ்ஆர்என்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் Business வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு.
சரி, ஓகே. நான் அடுத்த கொஸ்டின் தான் கேட்கலாம்னு நினைச்சேன். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்ல, அது மூலியமா எவ்வளவு கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க?
ஆமாம், நம்ம வந்து அதை நான் கவுண்டபிள் பண்ண முடியாது. ஆனால் நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல கஸ்டமர்ஸ். இவங்க வந்து சொல்ல போனால் இது வந்து இப்போ இன்னைக்கு இந்த அவுட்லெட் திருப்பூர்ல லான்ச் பண்றதுக்கான ஒரு பேஸ் காரணமே அந்த வீடியோன்னு கூட நான் சொல்லுவேன்.
அதாவது அடித்தளமே அந்த ஒரு வீடியோ தான் பாத்தியா?
ஆமாம், அடித்தலைமே. ஆமாம், அதில் மாற்று கருத்து. சரி,
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பூர் மக்களுக்கு நம்ம நேராக இந்த கடைக்கு வந்துருவாங்க, அட்ரஸ் கொடுத்துருக்கோம், லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் திருப்பூர் பக்கத்தில் இருக்க கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், இந்த மாதிரி சேலம் சரௌண்டிங்ல இருக்க மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ஒரு ரீட்டைலில் ஒரு ஐநூறு ரூபாய்க்கோ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கோ ஒரு மீன் வாங்கணும்னா அதுக்கு என்ன வழி?
தாராளமாக வாங்கலாம். இப்போ இன்னைக்கு ஓப்பனிங் டேவே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஃப்ரீ டெலிவரி இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஓப்பனிங் டேங்கிறதுனால பார்த்தீங்கன்னா திருப்பூர், இன்னைக்கு சொல்ல போனால் கோயம்புத்தூர் கூட ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கோம் இன்னைக்கு.
ஓகே, அப்படியா?
அது ஸ்பெஷலாக ஒரு நம்ம ஒரு ஒரு வண்டி நம்மளோட டிரான்ஸ்போர்ட் போனது அதில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளோட நம்மளோட மெயின் நம்மளோட மெயின் சோர்ஸ் வந்து இந்த ஹப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரௌண்ட் திருப்பூர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊர்கள், ஈவன் தோ ஊட்டி முத கொண்டு நம்ம கஸ்டமர் இங்கேருந்து நம்ம நீ கூட என்கொயரி கேட்டிருக்கிறாங்க.
ம்,
அவங்களுக்கு கூட நம்ம நாளைக்கு பிளான் பண்ணுவோம். அது எல்லாமே இந்த டூ த்ரீ டேஸ்ல இந்த வீக்கில் அதெல்லாம் ரெடி ஆயிரும். ரெடி ஆனோடனே கண்டிப்பா திருப்பூர் திருப்பூர் சுற்று வட்டாரக்கூடிய இப்போ நீங்க சொன்னீங்க வாக்கிங் கஸ்டமர் வந்து வாங்குறாங்க. இவங்க திருப்பூர்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வர முடியவில்லை, ஒர்க்ல இருப்பாங்க, டைம் செட் ஆகாது, அவங்களுக்கு வந்து வீட்டில் ஆள் இருக்காது போகிறதுக்கு, குழந்தைங்களோட இருப்பாங்க, லேடிஸ் ஹோம் ஹோம் மேக்கர். அவங்களாம் வந்து நம்மள இது பண்ணும்போது அவங்களுக்குலாம் நம்ம ஹோம் டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, இப்போ நீங்கள் ஃபிஷர்மேன் இருந்து டேரெக்டாக தானே வாங்குறீங்க.
ஆமாம்,
ஸோ எங்கெங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, எந்த ஊர்களுக்கு?
நம்மளோட சோர்சிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்ட்ரிக்டாக நோட் பண்ணிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு கிராமம் சொன்னால் கஸ்டமர் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
சரி,
Kanyakumari district main sourcing hub பார்த்தீங்கன்னா Kanyakumari district, Thoothukudi district, Ramnad district, Thanjavur district. Thanjavur டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்ட கடற்கரை வரும். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இது எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து சோர்சிங் ஹப் இருக்கு. நமக்கு டெய்லி நம்ம வந்து வெரைட்டிஸ் வந்து எல்லா எல்லா கடற்கரையிலையும் கனெக்டிங்கோட இருந்து எடுக்கிறதுனால தான் நம்ம டெய்லி வெரைட்டிஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்க கொடுக்க முடியுது.
இருக்கு. சரி
கரெக்டாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாட்டி முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஓரளவு நம்ம கஸ்டமரோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்.
சரி, இப்போ இந்த உயிர் மீன் சொல்றாங்க தெரியுங்களா, அது சாத்தியமா?
உயிர் மீன் வந்து சாத்தியமே இல்லை. உயிர் மீன் சாத்தியம் எதுல சாத்தியம்னா வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்ல வேணா சாத்தியம். அதான் நாட்டு மீன் சொல்லுவாங்கல்ல, விரால் மீன், அது வளர்ப்பு, அந்த மாதிரி விஷயத்துல சாத்தியமே தவிர கடல் மீன்ல வந்து அது வந்து அந்த ஃபிஷர்மேன் பிடிச்சிட்டு வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் சாத்தியம், அவங்களோட ஃபேமிலிக்கு சாத்தியம்.
ஆமா. சரி சரி,
நான் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன், ஃப்ரெஷ் மீன் துடிக்க துடிக்க வந்து போட்டு சாப்பிட்ருக்கேன். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்றதுங்கிறது அது அது வந்து முடியாத சவாலான விஷயம்.
சவாலான விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஐஸ்ல வைக்கிறாங்க.
ஆமா,
ஸோ அதனால வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிருமா?
கண்டிப்பா போகாது. அது அது அந்த இப்ப நம்ம நம்ம டார்கெட் பண்ணி எடுக்கக்கூடிய ஃபிஷ் எல்லாமே ஒன் டே கேட்ச், ஒரு நாள்ல பிடிக்கக்கூடிய மீன்கள், தூண்டில் மீன்களா இருக்கட்டும், வலையில பிடிக்கிறதா இருக்கட்டும், அது அதை அதை தான் டார்கெட் பண்ணி நம்ம வந்து எடுக்கிறோம்.
ஓகே,
இது வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதை தாண்டி நம்ம சிந்திக்கிறது இல்லை, வேற எந்த மீனுமே நம்ம எடுக்கிறது இல்லை. ஒன் டே கேட்ச் அதை டார்கெட் பண்ணி தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
சரி. இப்போ உங்ககிட்ட அதிகமாக கிடைக்கிற மீன்கள் என்னென்ன மீன்கள் அதிகமாக கிடைக்கும்?
இப்போ இன்னைக்கு இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, காலைல நீங்கள் கண்டிப்பாக அதை வீடியோ போடுவீங்க.
ம்,
வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கடையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அரௌண்ட் முப்பது வெரைட்டி வந்து இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே,
குறைச்சா முப்பது வெரைட்டி இருக்கும்.
ம்.
இன்னும் கூடுதலாக பண்ணணும் தான் எங்களுக்கு ஒரு இது. கொஞ்சம் டைம் நமக்கு கொஞ்சம் செட் ஆகாதனால.
அதாவது எறா இருந்து சொரா வரைக்கும் டிஸ்பிளே பண்ணிட்டீங்க.
ஆமாம், என்ன திமிங்கலம் மட்டும் தான் வரல.
சரி சரி.
ஆமாம், கடல் மட்டும் தான் திருப்பூருக்கு வரல.
அதாவது திமிங்கலம் மட்டும் தானே டிஸ்பிளே பண்ண முடியும், எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஓரளவு எல்லாம் நம்ம இதை கொண்டு வந்து, ஏன்னா நம்ம வந்து ஒரு கடற்கரையை பேஸ் பண்ணி இதில் பண்ணணும்னா நம்மளால சர்வே பண்ண முடியாது இந்த Business ல.
கண்டிப்பா.
ஏன்னா அங்கே என்ன வரும், அங்கே வரும், ஒரு நாளைக்கு வராமல் போகும், ஒரு நாளைக்கு ஆன்ல இருக்கும், ஒரு நாளைக்கு ஆஃப்ல இருக்கும். அதனால பல விஷயங்கள், பல பிரச்சனைகள் அங்கே ஒரு ஒரு கடற்கரையை பேஸ் பண்ணி இந்த தொழில் பண்ண முடியாது. அதனால எல்லா கடற்கரையும் நம்ம நெட்ஒர்க்கோட இருக்கிறதுனால தான் நமக்கு வெரைட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு, கஸ்டமர்
சரி பிரதர், இப்போ ரேட்டு உங்களால சீப்பாக கொடுக்க முடியுமா?
இது நல்ல கேள்விதான். ரேட்டு வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சீப்பு சீப்பு மலிவாக நம்ம போகும்போது நம்ம ஒரு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரியான சூழல் வரும்.
ஓகே.
குவாலிட்டியை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து எஸ்ஆர்என் அந்த அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதில் எந்த காம்ப்ரமைஸுமே இல்லை. அதுக்காக விலை கூடுதலாடா அப்படின்னா கூடுதலாகவும் இல்லை. இந்த ஃப்ரெஷ் லாட்டுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கான என்ன விலையோ அதில் காம்படிஷனான ப்ரைஸை நம்ம கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கடற்கரையில இருந்து நம்ம எடுக்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸிங் மட்டும் தான் ஃபாலோ பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரோமியோ சங்கரா எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அதை நான் வந்து மேட்ச் பண்றது பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கடற்கரையை மேட்ச் பண்ணி தான் நம்ம ப்ரைஸ் எடுக்கிறோம். எங்க சீப்பாக இருக்கோ அதை எடுத்து தான் ப்ரைஸ் வைஸும் நம்ம குவாலிட்டியும் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் ப்ரைஸ். இது ரெண்டும் நமக்கு எங்க மேட்ச் ஆகுதோ அங்கே தான் நம்ம அதை எடுத்து கொடுக்கறதுனால ப்ரைஸ் ஓரளவு நமக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஓரளவு ரீசனபிளான ப்ரைஸ், ஃப்ரெஷ் மார்க்கெட்டுக்கான ப்ரைஸ். ஆனால் சீப்பு சீப்புன்னு நம்ம மக்கள் எல்லாமே கேட்குறாங்க. கேட்கறது தவறு இல்லை, அவங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமான்னு தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்து வாங்க வாங்கும் போது குவாலிட்டியில் கம் குவாலிட்டியில் கண்டிப்பாக அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ ஹோல்சேல் வியாபாரிகள் மொத்தமா வாங்குறவங்க, மீன் கடை வச்சிருக்கவங்க, மீன் Business மொத்தமா எடுத்து கை மாத்த போறவங்க, நிறைய டைப்ல மக்கள் கால் பண்ண போறாங்க.
கண்டிப்பா. ஆமாம், இது கண்டிப்பா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நம்ம போன போன வருஷம் வீடியோ போடும்போது கூட ஹோல்சேல் ஃபிஷ் சம்மந்தமாக சொல்லியிருந்தோம்.
வேற எதுவும் ஐடியா இருக்கா இதெல்லாம் இல்லாம? ம்.
அதே ஃபார்முலா தான். நம்மள்ட்ட என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறோம், இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்ம வெரைட்டிஸ் அப்டேட் பண்ணுறோம். சில பேர் வந்து குரூப்ல ஏன் ப்ரைஸ் இல்லைன்னு கூட ஒரு கம்ப்ளைண்ட்டாக பண்ணாங்க. அது ஏன் பண்ணுறது இல்லைன்னா, அது இப்போ நான் சொன்ன மாதிரி ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். அவங்க உண்மையிலேயே சின்சியராக அவங்க Business பண்ணணுங்கிற எண்ணத்துல என்னோட பர்சனல் லைனுக்கு வந்தாங்கன்னா, நிறைய பேர் அப்படி தான் வராங்க, வந்து ஃபிஷ் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம ப்ரைஸ் வந்து உடனே நம்ம அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருவோம், உடனே நம்ம உங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு என்னன்னா, அன்னைக்கே ஆர்டர் பண்ணி அன்னைக்கே டெலிவரி கேட்குறாங்க. அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். ஏன்னா இது வந்து நம்ம குடோன்ல இருக்கிற ஐட்டம் இல்லை, ரெடிமேடா ஃபினிஷ்டு குட்ஸே கிடையாது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கடைக்கு என்ன வருதோ அதை வச்சு தான் Business. ஸோ அப்போ எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி கஸ்டமர் நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். அந்த லிஸ்ட் ஷெட்யூல் பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம்.
இப்போ இந்த ஐஸ்ல வச்சு மீன் எடுத்துட்டீங்க அப்படின்னா மேக்சிமம் எத்தனை நாள் வரைக்கும் ஐஸ்ல வச்சு சாப்பிட முடியும்?
அதாவது சில்டு ஃப்ரோசன் ரெண்டு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனுக்கு அனுப்புகிறாங்க. சில்டுனா இப்போ நம்ம அனுப்பக்கூடிய மீன்களை என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வச்சு ஸ்டால்ஸ்ல விற்கிறாங்க, வியாபாரிங்க விற்கிறாங்க. அது எல்லாமே வந்து சில்டில் வரும். சில்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கறது ஃப்ரெஷ்ஷுங்கிறதுனால நான் எப்போதுமே கஸ்டமர்கிட்ட ஒன்று தான் சொல்லுவேன், நம்ம வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களோட மினிமம் ஆர்டர் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் அதிகமாக கமிட் ஆகாதீங்க. வாங்குறத எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ப்ராடக்ட்டும் அழிஞ்சிடும், உங்களுக்கு பிஸ்னஸும் நடந்துடும், ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும், உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. அதனால அதிகமாக போனால் ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கலாம். அதுவும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. அவங்களுக்கு Business ரீதியாக அவங்க ஏன்னா ஒரு ஒரு லாட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க Business நல்லா இருந்தால் ஒரு நாளாக முடிஞ்சிடும். சப்போஸ் Business இல்லைன்னா அவங்க வச்சு தான் ஆகணும். அப்படிங்கும்போது தாராளமாக வைக்கலாம். ஃபிஷ்ஷோட குவாலிட்டி எந்த விதமான ஒரு மாற்றம் வரும். Proper icing, proper storage, temperature அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா அது குவாலிட்டி அப்படியே இருக்கும்.
நீங்க உயிர் மீன் கான்செப்ட் சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம ஒரு சாப்பிட்ற மாதிரி ஒரு மீடியமான ஒரு குவாலிட்டியான ஒரு மீனை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
மட்டன் சிக்கன் இருக்கு. இதுக்கு எதுக்கு சொல்றேன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன்.
ம்.
இப்போ வீட்டில் போய் மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா அதில் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லா பார்த்து வாங்க சொல்லுவாங்க. ரொம்ப ரேர். அது நான் மட்டன் வாங்கிட்டு வாங்க சிக்கன் வாங்கிட்டு வாங்கன்னு முடிச்சுடுவாங்க. ஆனால் ஃபிஷ்ஷில் மட்டும் பார்த்து வாங்கிட்டு வா பார்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க சொல்றாங்க. அங்கே நிறைய மீன்கள் கெட்டு போயிருது, சமயத்தில் அது வந்து டெம்பர் இல்லாமல் இருக்கு, பல ரீசன்னால சொல்றாங்க. சமயத்தில் அவங்க செக் பண்ணி வாங்குவாங்க, நல்லா இருக்கும். பட் குழம்புல போடும்போது அப்படியே ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்றது என்னன்னா, ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி மாறும். சில சிலர் சொல்லுவாங்க கண்ணு வந்து தெளிவா இருந்தா அது இது இருக்குங்கிறாங்க. பட் சில ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃப்ரெஷ்லேயே கண்ணு ரெட்டிஷாக இருக்கும், செதில தூக்கி விட்டு பார்ப்பாங்க.
அதை செதில தூக்கி விட்டு பார்ப்பாங்க,
செதில தூக்கி விட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. என்றைக்குமே ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கும் போது ஓரளவு டெம்பரா இருக்கும். அதை நம்ம தூக்கும் போது அது வயிற்று பகுதியில் நம்ம அழுத்தணும் அப்படின்னா ஓரளவு ஓரளவு டைட்டா இருக்கும்.
டைட்டா இருக்கணும்.
இப்போ சில இப்போ சீரெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அது எப்போதுமே குள குளம் தான் இருக்கும். அப்படி கையில தூக்கும் போதே அப்படியே அப்படியே நழுவி போகும், அப்படி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நமக்கு டெம்பர் கம்மியாக தான் இருக்கும். மற்றபடி வஞ்சரையாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் டெம்பர் பார்த்து வாங்கணும். இதையும் மீறி வந்து இந்த இது இது வந்து கஸ்டமரோட என்னோட ஆதங்கம் என்னன்னா, இது கஸ்டமரோட டியூட்டியே கிடையாது. நம்ம ஒரு ட்ரேடரா ஒரு Business மேனா ஹானஸ்டா நம்ம நான் இப்போ என்னோட கஸ்டமர் என்கிட்ட வாங்கக்கூடிய மீன்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுக்கக்கூடிய கேரண்டினா கொடுக்கக்கூடிய மீன் நான் பொறுப்பு.
நீங்க போதும்.
அதுல எந்த டிஃபெக்ட் வந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு.
சரி,
அதுல அதுல எந்த அதுல எந்த விதமான சேஞ்ச் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க காசு கொடுத்து ஒரு நல்ல நல்ல மீன் வாங்கி சாப்பிடணும் தான் நம்மள்ட்ட வராங்க, அதுக்காக தான் எடுக்கிறாங்க. மற்றபடி இதுல Business ரீதியா அதுல வந்து நம்ம அதுல நம்ம காம்ப்ரமைஸே பண்ணிக்கிறது. அதனால அந்த கேரண்டியை எஸ்ஆர்என் சார்பாக கொடுக்க முடியும்.
ஓகே,
இது மாதிரி ஒவ்வொரு வியாபாரிகளும் கொடுத்தாங்கன்னா கஸ்டமருக்கு இந்த கொடுத்து பழகினாங்க அப்படின்னா கஸ்டமருக்கு இந்த குழப்பத்துக்கே வேலை கிடையாது.
சரி சரி. பத்திர இப்போ இந்த எஸ்ஆர்என்ல யாராவது ஒருத்தன் கால் பண்ணி எனக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல ஃபீஸ் கொடுங்க நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எது கேட்டாங்கன்னா, நீங்க ராயல்ட்டி இல்லாம, அதான் மெயின் மக்களே, ராயல்ட்டி இல்லாம உங்களால வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல கொடுக்க முடியுமா?
ஆமா, நல்ல கேள்வி. நம்மள்ட்ட ஃபிஷ் எடுக்கிறவங்க Business பார்ட்னர்ஷிப்பா வரவங்க ராயல்ட்டியா கடை வச்சிருக்கலாம். ஆனா ராயல்ட்டிலாம் ஒன்றும் கிடையாது.
ராயலா
ராயலா கடை வச்சிருக்கலாம், ராயலா கடை வச்சிருக்கலாம், அந்த நேமை மெயின்டைன் பண்ணலாம், குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணலாம்.
சரி
ராயல்ட்டி அந்த மாதிரிலாம் இல்லை. But as a business deal, ஒரு Business வியாபாரம் ஒப்பந்தக்குள்ள போறோம்னா நம்ம வந்து இப்போ for example fish and fresh எடுத்துக்கோங்க. அவங்க நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணது ஃப்ரான்ச்சைஸ் கான்செப்ட் தான். ஃப்ரான்ச்சைஸில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஃபர்ஸ்ட் எஸ்ஆர்எனுக்கு ஃப்ரான்ச்சைஸில் சுத்தமாக நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம கார்பரேட் கம்பெனி கிடையாது. நம்ம சாதாரண நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஃபிஷ் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். பட் இதுக்கு ஃப்ரான்ச்சைஸா அப்படிலாங்கிறது கிடையாது. ஆனால் நாம Business ஒரு வியாபாரத்துக்காக நம்ம என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா ஒரு சோல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை நம்பி ஒருத்தவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா அவங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், நம்ம அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன ஒரு டீல் தான் இந்த சோல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப். அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் நம்ம வந்து அதை பண்ணி கொடுக்குறோம்.
சரி, அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா இது வந்து கஸ்டமைஸ்டு தான். எஸ்ஆர்என் சார்பா நீங்க வந்து எந்த விதமான ஒரு ஃபிக்ஸடான ஒரு இதுவே கிடையாது. நீங்க எவ்வளவு பட்ஜெட்ல போகணும், ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பட்ஜெட்ல பிளான் பண்ணிருப்பாங்க.
ஓகே,
அதனால அவங்களோட கஸ்டமைஸ்டு தான், அவங்களோட சாய்ஸே விட்டுறேன். பட் எங்களோட பார்ட் அதில் என்னன்னா Business சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். Business சப்போர்ட் ப்ளஸ் வந்து ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கேரண்டியா நமக்கு வந்து நம்ம அதை நம்ம என்ன ஒத்துக்கிட்டோமோ அதை நல்ல விதமாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு வந்து ஃபிஷ் அண்ட் ஃப்ரெஷ்ஷே ஒரு உதாரணம். ஸோ நம்மளோட சேர்ந்து நீங்கள் வியாபாரம் பண்ணணும், அந்த Business அக்ரிமெண்ட் பண்ணணும்னா சோல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் நம்ம கொடுத்துருவோம். அது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஃபிஷ் வந்து நீங்கள் நம்மளை நம்மளை தவிர நீங்கள் வேற வேற மெயின் ஒப்பந்தமே அதுதான். நம்மளை தவிர நீங்கள் வேற யார்ட்டையும் ஃபிஷ் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
ஏன்னா குவாலிட்டி இஷ்யூ பல மாதிரி அதில் வரும். அதாவது நாங்கள் தான் பொறுப்பு. அதுக்குனால அந்த ஒரு விஷயம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்என் கம்பெனிக்கு ஒரு நாமினலான சார்ஜ், அது ஒன் டைம் சார்ஜ் தான். இந்த Business சப்போர்ட்காக நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட், அது ஒரு மினிமம் அமௌண்ட். அந்த டெபாசிட் ஏன்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு நீங்கள் ஓப்பனிங் டயத்தில் அந்த ஃபிஷ் அதுக்கான ஃபிஷ்ஷு சப்ளை பண்ணும்போது அந்த டெபாசிட் அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக அது லெஸ் ஆயிரும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான பிஸ்னஸாக நம்ம கொண்டு போ போகணுங்கிறதுக்காக தான் அதை நம்ம ஃபிக்ஸ் ரொம்ப யோசனை பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமே தவிர மற்றபடி இது ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த சார்ஜஸும் இல்லை.
ஓகே, சரி, ஓகே பிரதர். சரி பிரதர், இப்போ வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரீட்டைலுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க, Business பண் பீப்புள்ஸ் ஆர்டர் பண்ண போகிறாங்க. ஸோ எப்படி டிரான்ஸ்போர்ட் நம்ம அனுப்புவீங்க?
ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நம்ம கோவா முத கூட சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். பல்க் ஆர்டர் டன் கணக்கில் ஒயிட் ஃபார்ம் இருக்கலாம், இன்னும் சில வெரைட்டிஸ் அனுப்புகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பார்சல் தான் பண்ணுறோம். சில லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ட்ரக்கும் போகுது, அந்த ட்ரக்கு மூலமாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். ட்ரக்கு போகாத இடத்துக்கு பஸ்ஸு பஸ்லேயும் பண்ணுறோம். மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் நிறைய இருக்குது. நம்ம வந்து குவான்டிட்டியை பொறுத்தவரைக்கும், அந்த ஃபிஷ் லொக்கேஷனை பொறுத்தவரைக்கும் அது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ்.
அதுவும் ஆர்டர் பண்ணுற குவான்டிட்டியை பொறுத்து. ஓகே,
ஏன்னா நம்ம ரீச் பண்ணாத டிஸ்ட்ரிக்டே இல்லை.
ம்,
எல்லா டிஸ்ட்ரிக்டும் மானாமதுரையிலேருந்து அதை லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்டும் நம்ம நம்மளோட ஃபிஷ் கல்கத்தா கூட நமக்கு ட்ரெயின் அனுப்பிச்சு விட்டோம், சென்னையிலேருந்து எக்மோர்லேருந்து நம்ம அனுப்பிச்சு விட்டோம்.
நான் கல்கத்தா வரைக்கும் போயிட்டீங்களே. சரி,
அது மாதிரி அது ஒரு இஷ்யூவாக இருக்காது. நம்ம அது ஓரளவு அதை சரி பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் Business பண்ணுறவங்க, மீன் கடை வைக்க போகிறவங்க, வச்சிருக்கவங்க, மீனை எடுத்து ஒரு பிஸ்னஸாக பண்ணி அதில் ஏர்ன் பண்ண நினைக்கிற மக்கள் மறக்காம சாரை கனெக்ட் பண்ணலாம், பிரதரை கனெக்ட் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா டேரெக்டாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன்ட்டே போய், அதாவது நீங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளோ ஃபிஷர்மேன் இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் போய் டேரெக்டாக போய் பல்க் குவான்டிட்டியாக அவங்க ஆர்டர் ஆர்டர் பண்ணி கொடுக்க போகிறாங்க, வாங்கி கொடுக்க போகிறாங்க. ஸோ மறக்காம இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து திருப்பூர்ல அவுட்லெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ மறக்காம எல்லாரும் வர்றவங்க வரலாம், டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் சென்னை, பாண்டிச்சேரி, ஸோ இந்த மாதிரி நாகப்பட்டினம், இந்த மாதிரி கடலோர மாவ நகரங்களில் நீங்கள் ஒரு ஃபிஷ் வாங்கினீங்கன்னா எப்படி எப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு குவாலிட்டியாகவும் ரேட் கம்மியாகவும் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் கொடுக்க போகிறாங்க. ஸோ மறக்காம இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற என்ன பதில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.